ஹாய், வாழ்க வளமுடன். வாங்க நம்ம இப்போது மாடித்தோட்டம் ச அமைக்கிறதுக்கு பார்க்கலாம். காட்டுக்குள்ளே போய் செம்மண், செம்மண் இல்லை, ஓ செம்மண் கொஞ்சம் இது மாதிரி கலந்த மாதிரி மண் நம்ம வெட்டி அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை இனி இந்த பக்கெட்டில் பூந்தொட்டிகளை போடலாம் வாங்க. எல்லாத்துலேயும் மண் நிரப்பி வச்சிட்டேன். இது செம்பருத்தி கோல். ஆனால் என்ன கலருன்னு தெரியல. நாலஞ்சு கலர் அக்கா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து அதை லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் அந்த பூச்செடியை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எல்லா செடியும் நட்டிட்டோம். இது வந்து கத்தாழை செடிங்க. நான் ஒருத்தியே தான் வீடியோ எடுத்துகிட்டு ஒருத்தியே தான் பார்த்துட்ருக்கேன். அதனால் வந்து தெளிவாக இது பண்ணி எடுக்க முடியலை. ஒவ்வொரு செடியை நட்டிட்டு லாஸ்ட்டில் வந்து என்னென்ன செடின்னு நான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேங்க. இது துளசி. இது வந்து ஜாதி முல்லை கொடி வந்து நாற்று வந்து நாங்கள் பதியம் போட்டிருக்கோம். இதெல்லாம் செம்பருத்தி செடி. அதில் இது தக்காளி. இது மணி பிளான்ட் கொஞ்சம் பெருசு. இது ஏதோ அழகு பூச்செடி பக்கத்து வீட்டு அக்கா கொடுத்தாங்க போடுங்கன்னு. இது கற்பூரவள்ளி. இது லெமன். இது இந்த பத்து மணி டேலியா. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank.